தென்மேற்கில் எழுச்சி பெற்ற மராத்தியரின் அதிகாரம் முகலாய பேரரசிற்கு உண்மையான ஆபத்தை முன்னிறுத்தியது. ஷாஜகானின் ஆட்சி காலத்திலேயே சிவாஜியின் தந்தையும் அகமது நகர், பீஜப்பூர் ஆகிய அரசுகளில் அதிகாரியாக பணியாற்றியவருமான ஷாஜி போன்ஸ்லே பல இடையூறுகளை செய்தார். கொரில்லா போர் முறைக்கு மறைந்திருந்த தாக்குதல், அதுக்கு தலைவராக இருந்தவர் சிவாஜி. தக்காணம் முழுவதிலும் சவுத் மற்றும் சர்தேஷ்முகி வரிகளை வசூலிக்கும் உரிமையை பெற்றவர்கள் மராத்தியர்கள். எந்த நூற்றாண்டில் பீஜப்பூர், அகமது நகர் சுல்தான்கள் மராத்தியர்களை தங்கள் குதிரைப்படையில் பணியமர்த்தினாங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில். மகாராஷ்டிராவில் பரவிய பக்தி இயக்கம் மராத்திய மக்களிடையே விழிப்புணர்வும் இணக்கமும் ஏற்பட உதவியது. பக்தி இயக்கத்தைச் சேர்ந்த பெரியவர்களான ஏக்நாத், துக்காராம், ராம்தாஸ் ஆகியோர் குறிப்பிடத்தக்கோர் ஆவர். துக்காராம், ராம்தாஸ் ஆகியோர் சிவாஜியின் வாழ்வின் மீது கணிசமான செல்வாக்கு செலுத்தினர். பக்தி இயக்க பெரியோர்கள் மராத்திய மொழியில் இயற்றிய பாடல்களை தொகுத்தனர். சிவாஜி பிறந்த ஆண்டு 1627. சிவாஜி பிறந்த இடம் சிவனேரி கோட்டை, புனேயில் இருக்குது. சிவாஜியின் தாயார் ஜீஜாபாய். குதிரையேற்றம், போர்க்கலை, அரசு நிர்வாகம் ஆகியவற்றில் சிவாஜிக்கு பயிற்சி அளித்தவர் தாதாஜி கொண்டதேவ். தனது 18 வயதில் கிபி 1645இல் புனேவுக்கு அருகேயுள்ள எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்னா கோண்டுவானா கோட்டை கைப்பற்றினார். சிவாஜி தோர்னா கோட்டையை 1646இல் கைப்பற்றினார். ரெய்கார் கோட்டையை சிவாஜி கைப்பற்றி அதை புனரமைத்தார். சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ். தாதாஜி கொண்டதேவ் இயற்கை எய்திய ஆண்டு 1649. மாவலி காலாட்படை வீரர்களே சிவாஜியின் படையில் வலிமையாக திகழ்ந்தனர். சிவாஜியின் இராணுவ நடவடிக்கைகள் பீஜப்பூர் சுல்தானை சினங்கொள்ளச் செய்தன. அவர் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்தார். சிவாஜி மராத்திய தலைவர் சந்திரராவ் மோரிடமிருந்து ஜாவலியை கைப்பற்றியது 1656. சிவாஜி பீஜப்பூரின் குறிப்பிடத்தகுந்த தளபதியான அப்சல்கானை கொன்ற ஆண்டு 1659. அவுரங்கசீப் மாமனாரும் முகலாய தளபதியுமான சிஸ்டகானை சிவாஜி காயப்படுத்தி துரத்தி அடித்த ஆண்டு 1663. முகலாயரின் முக்கிய துறைமுகமான சூரத் நகரை சூறையாட சிவாஜி படைகளை அனுப்பிய ஆண்டு 1664. ஜெய்சிங் மற்றும் சிவாஜி இடையே புரந்தர் உடன்படிக்கை 1665. சிவாஜியை அழித்தொழிக்கவும் பீஜப்பூரை இணைக்கவும் யாருடைய தலைமையின் கீழ் முகலாய படை ஒன்று அனுப்பப்பட்டதுன்னா ராஜா ஜெய்சிங் தலைமையில். யாருடைய வழிகாட்டுதலின்படி ஆக்ராவின் முகலாய அரசவைக்கு செல்ல சிவாஜி ஒப்புக்கொண்டார் ராஜா ஜெய்சிங். சத்ரபதி, சத்ர என்றால் குடை, பதி என்றால் தலைவன் அல்லது பிரபு. இது எம்மொழி சொல்னா சமஸ்கிருத சொல். சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு 1670. முகலாயர்களின் நகரமான சூரத்தை சிவாஜி எத்தனை முறை கொள்ளையடிச்சார்னா 2 தடவை கொள்ளையடிச்சிருக்கிறாரு. சத்ரபதி என்னும் பட்டத்துடன் சிவாஜி மணிமுடி சூட்டி கொண்ட ஆண்டு 1674. சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை ரைக்கார் கோட்டை. சிவாஜி அவுரங்கசீப் சிறை வைத்த இடம் ஆக்ரா. சுயராஜ்யம் என்று யாருடைய அரசு அழைக்கப்பட்டது? சிவாஜியுடைய அரசு. சிவாஜி இராணுவத்தின் முக்கிய படைப்பிரிவு குதிரைப்படை. சிவாஜியின் மகன் சாம்பாஜி. சிவாஜி இயற்கை எய்திய ஆண்டு 1680. சிவாஜியின் அரசியல் முறை எத்தனை வட்டங்களை கொண்டிருந்தது? 3 வட்டங்களை கொண்டிருந்தது. மராத்தியர் காலத்தில் கிராமங்கள் தேஷ்முக் என்பவரால் நிர்வகிக்கப்பட்டது. மராத்திய காலத்தில் சர்தேஷ்முகி வரி 10ல் 1 பங்கு அரசருக்கான கட்டணமாக செலுத்தப்பட்டது. மராத்தியர் காலத்தில் சவுத் வரி என்பது மொத்த வருமானத்தில் 1/4 பாதுகாப்பு கட்டணமாக செலுத்தப்பட்டது. மராத்தியர் காலத்தில் கிராம தலைவருக்கு உதவ ஒரு கணக்கரும் குல்கர்னி என்ற பெயரில் ஆவண காப்பாளரும் இருந்தனர். சிவாஜி அவையில் குற்றவியல் வழக்குகளை விசாரித்த அதிகாரி.